அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். யுத்தம் கர்த்தருடையது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த யுத்தம் கர்த்தருடையது. ஆமென். பாருங்க, மொத்தம் ராஜா சவுல், அவருக்கு ஒரு பிரச்சனை பெலிஸ்தர் இடத்துல இருந்தா. அப்ப காத்தூரானாகிய கோலியாத் வந்து சொல்லுகிறான், ஒண்டி கொண்டி ஒருத்த மட்டும் வா, அவனை நான் பாத்துக்கிறேன், அவன் என்னை கொன்னுட்டா நாங்கெல்லாம் உங்களுக்கு அடிமை, நான் அவனை கொன்னுட்டா நீங்களா. இதான் one to one challenge, last man standing match மாதிரி இந்த டபிள்யூ டபிள்யூல இருக்குல்ல. அப்ப ராஜா பயப்படுறான், அதுதான் கர்த்தர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு, முழு நாடே அவனை தான் பார்த்துட்டு இருக்கு, அவன் பயந்துட்டு இருக்கிறான். சரி யாராவது போங்கடான்னா ஒருத்தனும் இல்லை. அந்த நேரம் வருகிறான் தாவீது. அவன் பாருங்க குவாலிஃபைடாவே இல்லை, அவன் ரொம்ப சின்ன பையன் பார்க்க. ஆனா ஆண்டவர் அவனை குவாலிஃபை பண்ணார். உலகம் நம்மளை டிஸ்குவாலிஃபை பண்ணுதுன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் நம்மளை குவாலிஃபை பண்ணுவார். வேண்டான்னு ஒதுக்கிடுச்சா ஆண்டவர் சொல்றாரு, ஏய் நீ தான் எனக்கு வேணும், உன்னை வச்சுதான் எல்லாம் செய்யணும். அவன் அப்ப தாவீது இளைஞன் வருகிறான், வந்து கோலியாத்தை பார்த்து பேசுகிறான், விசுவாசத்தை பேசுகிறான். அவன் சொல்லுகிறான், நீ எப்படா எங்க ஆண்டவர் அப்படி சொல்ல போச்சு, இன்னைக்கு பாடுறா அவர் என்ன செய்யறாரு பாடுறா அப்படின்ட்டு பேசுகிறான். அப்ப அவன் சொல்லுகிறான், ஒன்னு சாமுவேல் பதினேழு நாற்பத்தி ஏழு, கர்த்தர் பட்டயத்தாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜன கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். அப்ப அவன் ஸ்டேட்மெண்ட் பாருங்களேன், நான் உன்னை கொன்றுவேண்டா, உங்க நாட்டு மக்களை பூரா கர்த்தர் எங்க கையில ஒப்பு கொடுப்பார், ஏன்னா இந்த யுத்தம் கர்த்தருடையது. அவன் சொன்னபடியே அது அப்படியே நடந்தது. இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், விசுவாசத்துல நீங்க என்ன சொல்றீங்களோ, உங்க பிரச்சனைய பார்த்து விசுவாசத்துல என்ன சொல்றீங்களோ அது அப்படியே நடக்கும். நீங்க உங்க வியாதியை பார்த்து என்ன சொல்றீங்களோ அது அப்படியே நடக்கும். உங்க கடன் பிரச்சனையை பார்த்து நீங்க விசுவாசத்துல என்ன அறிக்கை செய்றீங்க, என்ன கட்டளை இடுகிறீங்களோ அது அப்படியே நடக்கும். பிசாசை பார்த்து நீங்க என்ன சொல்றீங்களோ அது அப்படியே நடக்கும். ஆமென். ஏன்னா தாவீது பாருங்க, அவன் சொன்னான், சொன்னபடியே யுத்தம் கர்த்தருடையது, நான் உன் தலையை வெட்டுவேன்லாம் சொன்ன அதே மாதிரியே ஒரு சின்ன கல் எடுத்து எறிகிறான், அவன் கீழே விழுந்து செத்துட்டான். சரிடா, என்னடா அவன் தலையை எப்படா எடுக்கணும்னு பார்த்தா அவன் பட்டயத்தை எடுத்து அவனே கொன்னுட்டான். எனவே நீங்க நான் சொல்லுகிறேன், உங்க விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தும் நாட்கள் இது. யுத்தம் கர்த்தருடையது. நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அது அப்படியே ஆகும். கர்த்தர் உங்களுக்கென யுத்தம் பண்ணி உங்க வாயின் வார்த்தையை கனப்படுத்தி அது அப்படியே ஆகும்படி செய்வார். அதனாலே சுற்றியுள்ளவர்கள் அறிந்து கொள்வார்கள், உங்களுடைய தேவன் தான் மெய்யான தேவன் என்று. ஆமென்.
அப்ப நம்முடைய தேவன் யார் என்பதை சுற்றுப்புறத்தார் அறிந்து கொள்ள போறாங்க. எப்படின்னா, நம்ம வாயின் வார்த்தைகளின் மூலமாய், நாம நமக்காக அவர் செய்கிற யுத்தத்தின் மூலமாய் நமக்கு கிடைக்கும் ஜெயம் இருக்குல்ல, அந்த ஜெயத்தின் மூலமாய் சுற்றுப்புறத்தார் அறிந்து கொள்ள போறாங்க, இவங்க தேவன் தாயா மெய்யான தேவன். ஆமென். எனவே இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், யுத்தம் கர்த்தருடையது. அவர் உங்களுக்கு நீங்கள் தே- எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தேவையான பெரிய ஜெயத்தை இன்று உங்களுக்கு கொடுப்பார். சுற்றியுள்ளவர்கள் அறிந்து கொள்வார்கள் இயேசுவே மெய்யான தெய்வம் என்று. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.